கும்பகோணம் அருகே திருவிசநல்லூரில் உள்ள ஸ்ரீதர ஐயாவாள் மடத்துல ஆண்டுதோறும் கார்த்திகை அமாவாசை தினத்துல மட்டும் கங்கை நீர் பொங்கி வரும் என்பது ஐதீகம். இங்கே சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி மகான் ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு கார்த்திகை அமாவாசை தினத்துல அவரோட தந்தைக்கு திதி கொடுக்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ஒரு ஏழை வந்து பசியால உணவு கேட்கவும் பொறுக்க முடியாம திதிக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்த உணவுல ஒரு பகுதியை கொடுத்துடுறாரு. இதை பார்த்த சாஸ்திரிகள் திதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே திதிக்கான உணவை நீ கொடுத்ததுனால தோஷம் ஏற்பட்டுச்சுன்னு, காசிக்கு போய் நீராட்டிட்டு வந்தாதான் அந்த தோஷம் போகும்னு, அதற்கு பின்னாடியே திதி கொடுக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஐயாவால் காசி போயிட்டு வர்றதுக்கு பல மாசம் ஆகுமே, அது வரைக்கும் திதி கொடுக்காம இருக்க முடியாதுன்னு மனசு வருத்தப்படுறாரு. சிவபக்தரான அவர் கங்காஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரத்தை வாசிக்க அவரோட வீட்டு கிணற்றுல கங்கை பிரவாகமாக பொங்கி திருவிசநல்லூர் கிராமமே வெள்ளக்காடானது. அவரோட பக்தியை அறிஞ்ச ஊர் மக்கள் இந்த ஊரை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கணும்னு அவர்கிட்ட வேண்டிக்கவே அவர் திரும்பவும் பிரார்த்தனை செய்து அந்த நீரை தன்னுடைய வீட்டு கிணத்திலேயே தங்கும்படி வைக்கிறாரு.